தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
October 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
வாஸ்துல எல்லாமே சரி பண்ணலாம். வாஸ்துங்கிறது ஒரு சின்ன விஷயமே கிடையாது. வாஸ்து மிகப்பெரிய சப்ஜெக்ட். சமையற்கட்டுனா கிச்சன்னா அடுப்படி, அடுப்படினா நெருப்பு. அதை கொண்டு போய் ஈசானியத்தில் வச்சா எப்படி இருக்கும்? ஈசானியம் நீர்பகுதி. இப்போ ஒரு சிலர் கேட்குறாங்க, குத்தல் வீடு வாங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. குத்தல் வீடு வாங்கவே கூடாது. இப்போ ரோட்டு குத்தலாட நம்ம மனை இருக்குன்னு வைங்களேன், தென்மேற்கு மூலை பாதிச்சா கணவன் மனைவிக்கு உண்டான மூளையே அதுதான் தென்மேற்கு மூலை. அங்கே தான் வந்து கண்டிப்பாக கணவன் மனைவி தூங்க வேண்டிய ரூம் அது. சூரியன் பாகம்னு ஒன்று இருக்குது நம்ம வீட்டில். நம்ம இருக்கிற வீட்டில் சூரியன் பாகம்னு ஒன்று இருக்குது. சூரியன் பாகம்னு ஒன்று இருக்கும்போது நேர்கிழக்கு சூரியன் எடுத்துக்கலாம், ப்ளஸ் மொட்டை மாடி சூரியன் பாகம்னு எடுத்துக்கலாம். எந்திரிச்சது கண்ணாடி பாருங்கள், தன் பிம்பம் தன்னை பார்க்கணும். அதாவது கண்ணாடி பார்க்கும்போது ரொம்ப நல்லது. கண்ணாடி சுக்கிரன்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு யார் இணைஞ்சிருக்காங்கன்னா ALP ஜோதிடர் பத்மா மகாலிங்கம் அம்மா தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாங்க. இவங்க கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கம்மா. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நிறைய பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வு அப்படின்னு எல்லாரும் ஒவ்வொரு விதத்துல ஒரு ஒரு பதில்களை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணி இருந்தது. நம்மளோட வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளுமே இருக்கு. எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரே சொல்யூஷன் அப்படின்னா வாஸ்து அப்படிங்கிற விஷயம் அமையுமா? எந்த அளவுக்கு அது சாத்தியம்?
ஆதன் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். காலபைரவராய நமக. இப்போ எப்படின்னா வாஸ்துல எல்லாமே சரி பண்ணலாம். வாஸ்துங்கிறது ஒரு சின்ன விஷயமே கிடையாது. வாஸ்து மிகப்பெரிய சப்ஜெக்ட். இப்போ என்னுடைய 30 வருட அனுபவத்தில் வாஸ்துல நான் நிறைய விஷயங்களை நிறைய வீட்டில் சரி பண்ணி கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த வாஸ்துவை வந்து 5 பஞ்சபூதங்கள், பஞ்சபூதங்களால் ஆனது தான் வாஸ்து, நவக்கிரகத்தால் ஆனது ஜோதிடம். இந்த பஞ்சபூதங்களை கரெக்டாக அந்தந்த இடத்துல அந்தந்த இடத்துல பஞ்சபூதத்தை வச்சோம்னா நீருக்குண்டான இடத்துல நீரையும், நெருப்புக்குண்டான இடத்துல நெருப்பையும், காற்றுக்குண்டான இடத்துல காற்றையும், நிலத்துக்குண்டான இடத்துல நிலத்தையும், அதாவது தென்மேற்கு மூலை தான் நிலத்தத்துவம், அந்த இடத்துல கரெக்டாக பெட்ரூமும் பீரோவும் வச்சோம்னா கரெக்டாக அதை அந்த அந்த பஞ்சபூதங்களை கரெக்டாக ஆளுமை செய்தோம்னா அந்த வீடு வாஸ்துப்படி கரெக்டாக இருக்கும்.
இப்போ வாஸ்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்தந்த மூலைக்கு இந்தந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனைகளை எப்படி மேம் எளிய வகையில போக்க முடியும்?
சமையற்கட்டுனா கிச்சன்னா அடுப்படி, அடுப்படினா நெருப்பு. அதை கொண்டு போய் ஈசானியத்தில் வச்சா எப்படி இருக்கும்? ஈசானியம் நீர்பகுதி. அதில் கொண்டு எங்கே வச்சு நிறைய வீட்டில் அப்படி வச்சுருக்காங்க. அதில் நிறைய மாற்றி கொடுத்துருக்குறோம். இப்போ முந்தநேற்று கூட ஒரு கனடாவிலேருந்து ஒரு ஃபோன் வருது. என்ன ஃபோன் வருதுன்னா, இப்படி நாங்கள் ஈசானியத்தில் அடுப்படி வச்சுருக்கிறோம், கிச்சன் வச்சுருக்கிறோம், இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வீடியோ கால் வாங்க பார்க்கலாம் அப்படின்னு நமக்கு அந்த சலுகை கொடுத்துருக்குறாங்களே. இப்போ வீடியோ கால் வாங்கினா சுத்தமாக முற்றிலும் தப்பு. அப்போ கேட்டால் அவங்க வீட்டுக்காரர் ஒரு பக்கம் வேலை பார்க்குறாங்க, மனைவி ஒரு பக்கம் வேலை பார்க்குறாங்க. கணவன் மனைவி அங்கே ஒத்துமையாக இல்லைன்னு அர்த்தம்.
ஓ!
புரியுதுங்களா? வேலை பளு காரணமாக வெளியே இருந்தாலும் அங்கே ஒத்துமையாக இல்லைன்னு அர்த்தம். அப்போ நான் இப்படி இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னது. அப்புறம் நம்ம கிளாஸில் சேர்ந்துருக்காங்க, அவங்க படிக்கிறாங்க, அடுத்து வர பேட்சுக்கு சேர்ந்துருக்காங்க, இன்னும் படிக்கல, படிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி வாஸ்து குறை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் வந்து நம்ம கிளாஸில் படித்தாங்கன்னா அவங்களே அவங்க வீட்டை ரெடி பண்ணிக்கலாம், அவங்களே அவங்க வீட்டை சரி பண்ணிக்கலாம், சரி பண்ண முடியும். அதில் சக்ஸஸும் கிடைக்கும் அவங்களுக்கு.
இப்போ வாஸ்து அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தேவை. இத பத்தின நாலேட்ஜ் இருக்கணும் அப்படின்னு நெறைய பேர் நினைக்கிறாங்க. வாஸ்து வகுப்புல உங்ககிட்ட வந்து பயிலணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்?
ஒன்றுமே பண்ண வேண்டாம். அவங்க நான் அதிகமாக படிக்கிற கூட தேவையில்லை. 3ஆம் கிளாஸ் படித்தவங்களும் படிக்கிறாங்க, 5ஆம் கிளாஸ் படித்தவங்களும் படிக்கிறாங்க, வெளிநாட்டு மாணவர்களும் படிக்கிறாங்க, உள்நாட்டு மாணவர்களும் படிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நம்மக்கிட்ட வந்து 7 நாள் கிளாஸ் தான், ஜூம் மீட்டிங் தான், மொத்தமாகவே ஜூம் மீட்டிங் தான்.
ம்.
அந்த திருப்ப ஒரு 7 நாள் என்னென்னா கேள்வி பதில், அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் கிடைக்கும். மொத்தம் 15 நாள் தான் கிளாஸு.
மொத்தம் 15.
15 நாளில் கண்டிப்பாக அவங்க ஒரு வாஸ்து நிபுணர் ஆகலாம். இப்போ நாங்கள் எங்கேயாவது ஃபீல்டு ஒர்க் போகிறோம்னு வைங்களேன், அந்த ஃபீல்டு ஒர்க்குக்கு அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிடுவோம். பார்க்க பார்க்க அனுபவம் கிடைச்சிரும். அது மாதிரி ஒரு வாஸ்து வருதுன்னு வைங்களேன், அவங்கள அனுப்பிடுவோம் நாங்கள். அனுப்பிட்டு அங்கே வர அப்பாயின்மெண்ட்டில், அங்கே வர அனுபவத்தில், அங்கே வர அதாவது இன்கம்மே அவங்களே பிரித்து வச்சுக்குங்க அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிடுவோம். அதே மாதிரி 2 மாணவர் 3 மாணவர் போனாங்கன்னா அவங்களே பிரித்து வச்சுக்குவாங்க. எங்கள் கூட கண்டிப்பாக இப்போ சமீபத்தில் திண்டுக்கல்ல ஒரு 20 லேடி எங்களோட வந்தாங்க.
ஓ!
20 லேடி படித்த லேடி வாஸ்து ஃபீல்டு ஒர்க்குக்கு வந்தாங்க. வந்து பார்த்துட்டு இது மகளிர் வாஸ்து அப்படின்னு கூட கேட்டாங்க. அந்த மாதிரி வெறும் லேடிஸாக தான் வந்தாங்க என்னோட திண்டுக்கலுக்கு. மதுரைக்கும் அப்படி தான். நான் போகும்போது என்னோட படித்த மாணவர்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிடுவேன். யார் நான் பதிவு போட்டுருவேன் இந்த குரூப்பில், நான் இந்த பக்கம் வாஸ்து பார்க்க போகிறேன், யாராவது வர்றீங்களோ வாங்க, இங்கே வந்து ஜாயின்ட் ஆகிக்கலாம், அந்த இடத்துல ஃபீல்டு ஒர்க் பார்க்கலாம், ஸ்பாட்டுக்கு வாங்க அப்படின்னு போட்டுருவேன். வந்து பார்ப்பாங்க. அவங்களுக்கு நல்ல அனுபவம் கிடைச்சிரும். நம்மகிட்ட படிக்கிற மாணவர்களுக்கு ஃபீல்டு ஒர்க்கும் கொடுத்துருவேன். அவங்களும் தொழில் முறையாக வாஸ்து செய்யலாம், வாஸ்து செஞ்சு வருமானம் ஈட்டலாம்.
வாஸ்து அப்படிங்கும் பட்சத்துல நெறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்கு. விதிமுறைகள் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இதுக்கு இந்த வகுப்புல சேர்றதுக்கு ஏதாவது வயது வரம்பு அப்படிங்கிறது இருக்காமா?
இல்லை, வயது வரம்பெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் ஒரு 15 வயசுலேயே 16 வயசுல 10th படிச்சுட்டு இருக்குன்னு பையன், ஒரு பையன் வாஸ்து வந்து படித்தா அப்படி.
ஓ!
அப்புறம் உனக்கு வாஸ்து ரொம்ப அவசியமா அப்படின்னு நான் கேட்கல, இல்லை தெரிஞ்சு வச்சுக்கலான்னு தான் வந்தேன் அப்படின்னு. அப்படி அந்த பையன் இங்கிலீஷில் கிளாஸ் எடுக்கிற எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறேன் அப்படி. அப்போ இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்கேன் அப்படி. நான் தமிழில் சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஒரு சார் வந்து இங்கிலீஷில் சொன்னால் மட்டும்தான் புரியும் அவருக்கு. அப்போ அவருக்கு இங்கிலீஷில் கிளாஸ் எடு அப்படின்னு சொன்னது அழகாக கிளாஸ் எடுத்துச்சு அந்த பையன். 2 லெசன் நடத்தினேன், 2 லெசனையும் இங்கிலீஷில் அவ்வளோ அழகாக எடுத்துச்சு.
நிச்சயமா.
ஒரு 10th படித்த பையன்தான் அது வந்து படித்து, அந்த பையன் 2 கிளாஸ் எடுத்துச்சு இங்கிலீஷில் அந்த அவருக்கு எங்கிட்ட நம்மக்கிட்ட சேர்ந்த சாருக்கு.
அப்புறம் எங்கள் பொண்ணு இங்கிலீஷ் பிஇ முடிச்சிருக்கா, எம்இ முடிச்சிருக்கா. அவள் வாஸ்து என்ஜினியர் எங்கள் பொண்ணு. அவளும் கிளாஸ் எடுப்பாள். அப்புறம் எங்கள் ஐயாவும் நாங்களாம் தமிழ் எடுப்போம் கிளாஸு, இங்கிலீஷு தமிழ் ரெண்டுலேயும் போயிட்டுருக்குது கிளாஸு. யார் வேணால் கலந்துக்கலாம். நம்மளோட நிறுவனம் மகாகுரு ஆனந்த வாஸ்து நிறுவனம். இதில் வந்து நிறுவனர் ப்ளஸ் ஆசிரியர் ஐயாவும் நானும். நம்ம நிறுவனத்தில் சேர்ந்தாங்கன்னா 7 நாள் படிப்பாங்க, 7 நாள் கேள்வி பதில். 15 நாளில் நீங்களும் ஒரு வாஸ்து நிபுணர் ஆயிடலாம். உங்கள் வாஸ்தை நீங்களே பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாமா. ஏற்கனவே நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது சமையல் அறையை பத்தி பேசியிருந்தோம். சமையல் அறையில இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தா கணவன் மனைவிக்கிடையே ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு. இந்த மாதிரி வீட்டுல இந்தந்த பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா உங்களோட வாழ்க்கையில அது வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னா அது என்னென்ன பிரச்சனைகளா இருக்கும், எந்த மூளை பாதிக்கப்பட்டிருந்தா?
தென்மேற்கு மூலை பாதிச்சா கணவன் மனைவிக்கு உண்டான மூளையே அதுதான் தென்மேற்கு மூலை. அங்கே தான் வந்து கண்டிப்பாக கணவன் மனைவி தூங்க வேண்டிய ரூம் அது. அந்த பெட்ரூம் வந்து அவங்க தான் யூஸ் பண்ணணும். ஒரு வீட்டிலுடைய கணவன் மனைவி அங்கே தான் யூஸ் பண்ணணும். வடமேற்கு மூலையில் அந்த வீட்டினுடைய குழந்தையை யூஸ் பண்ணணும். இது ரெண்டையும் கரெக்டாக யூஸ் பண்ணாதான் அந்த வீட்டில் வந்து கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்க முடியும். மாற்றி வேறு பக்கம் ஹாலில் படுக்கிறேன்னு படுப்பாங்க கணவன் மனைவி. அதெல்லாம் படுக்கவே கூடாது ஹாலில், புரியுதுங்களா? அந்த காலத்தில் ஒரே ரூம் இருந்து எல்லாரும் ஒரே ரூமில் படுத்தோம், அது வந்து பிரச்சனை இல்லை. இன்றைக்கி காலங்கள் மாற மாற நம்மளும் நம்மை மாற்றிக்கணும். கரெக்டாக தென்மேற்கு மூலையில் தான் நீங்கள் வந்து பாய் போட்டாலும் சரி, பெட்டு போட்டாலும் சரி அங்கே படுக்கணும். அங்கே தான் பீரோ வைக்கணும். பணம் காசு வச்சு எடுக்கிற பீரோவும் அங்கே தான் இருக்கணும். இருக்கும்போது தான் அது வந்து நிதிஸ்தானம் அப்படிம்பார் தாத்தா. இப்போ யாரும் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, நிதிஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க தென்மேற்கு மூலை. ராகு ஆளுமை செய்யும் இடம் அது, நிதிஸ்தானம் அப்படின்னு சொல்லுவார் தாத்தா. அதை எதை நான் என்னுடைய மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ ஒரு சிலர் கேட்குறாங்க, குத்தல் வீடு வாங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. குத்தல் வீடு வாங்கவே கூடாது. இப்போ ரோட்டு குத்தலாட நம்ம மனை இருக்குன்னு வைங்களேன், வடக்கு பார்த்த மனை இருந்துன்னா வடக்கு ஈசானியம் சேரு ஒரு குத்தல் இருந்தாலும், வடமேற்குல சேர்ந்து ஒரு குத்தல் இருந்தாலும் வீட்டுக்கு வந்து குத்தல் மனை ஆகாது. ஏன் ஆகாது அப்படின்னா பொது நிறுவனங்களுக்கு தான் அந்த குத்தல் மனை ஆகும். இது வந்து நிறைய பேருக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நிறைய பேர் நாங்கள் குத்தல் மனை வாங்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னா இது வீட்டுக்கு ஆகாது. எப்படின்னா அப்பார்ட்மெண்ட் கட்டுறக்காகும், ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறக்காகும், தொழில் நிறுவனத்துக்காகும், இந்த மாதிரி இடங்களுக்கு தான் அந்த குத்தல் மனை ஆகும். குத்தல் மனையை பற்றி நீங்கள் கூட போன தடவை கேட்டிருந்தீங்க.
ஆமா,
நம்ம பேசிக்கிட்டு அதை மறந்துட்டு போயிட்டேன். அப்புறம் கேட்ட கேள்விக்கு பதில் வெளியே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
குத்தல் மனை நீங்க சொல்லியிருந்த மாதிரி தான் எல்லாருக்கும் சரியாகாது. யார் யாரு வாங்கலாம்? சில ஜாதகக்காரர்கள் மட்டும்தான் ரோட்டு குத்தல் மனையை வாங்கணுமா, இல்ல எல்லாருமே வாங்கலாமா மேம்?
எல்லாருமே வாங்கக்கூடாது ரோட்டு குத்தல் மனை. ஏன்னா குத்தல் ஒரு சில குத்தல் நல்ல குத்தலாக இருக்கும், ஒரு சில குத்தல் அல்ல குத்தல், மனைக்கு அல்ல குத்தலாக இருந்தால் வச்சு செஞ்சிடும் அந்த மனைக்கு போனோம்னா. அதனால் வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறதே கிடையாது. குத்தல் மனையை வீட்டுக்கு ரெஃபர் பண்ணுறதே கிடையாது. ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபர் பண்ணுறோம், தொழில் நிறுவனத்துக்கு ரெஃபர் பண்ணுறோம், இது அப்பார்ட்மெண்ட்டுக்கு ரெஃபர் பண்ணுறோம். அப்பார்ட்மெண்ட்டுன்னு குடி போகும்போது அதில் பல வீடு இருக்குது, பல பேரோட ஜாதகம் பேச ஆரம்பிச்சிடும். அதனால் ஒன்றுக்கு ஒன்று பேலன்ஸ் பண்ணிக்க. அதனால் அப்பார்ட்மெண்ட்டுக்கு குத்தல் மனை ஓகே தான்.
ஆனா அபார்ட்மெண்ட்டுக்குமே வந்து வாஸ்து வேலை பார்க்குமா?
வேலை பார்க்கும், கண்டிப்பாக பார்க்குது. கீழ் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வேலை பார்க்கும், வாஸ்து பார்க்கும்.
அடுத்தடுத்த ஃப்ளோருக்கு.
ஃப்ளோருக்கு வேலை பார்க்காது.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கவங்களோட ஜாதகமும் அவங்களுக்கு மட்டும்தான் அப்ப வாஸ்து.
ஆமாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மட்டும்தான் வாஸ்து. அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்து கிடையாது. அது 50% தான் பார்க்க முடியும்.
இப்போ நிறைய பேருமே இந்த அரசு பணிக்கு விண்ணப்பிக்கிறாங்க மேம். அதுல வந்து சக்சஸ்ஃபுல்லாவும் நிறைய பேர் வராங்க. அதுல ஒரு சில பேர் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், அவங்களோட வாஸ்து குறைபாடால தான் அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்காம போயிருக்கு அப்படின்னு நம்மளோட வீடியோக்கு கீழே கூட ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ உண்மையாவே வாஸ்துக்கும் இந்த அரசு வேலைக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
கண்டிப்பாக தொடர்பு இருக்குது. எப்படி தொடர்பு இருக்குன்னா, சூரியன் பாகம்னு ஒன்று இருக்குது நம்ம வீட்டில். நம்ம இருக்கிற வீட்டில் சூரியன் பாகம்னு ஒன்று இருக்குது. சூரியன் பாகம்னு இருக்கும்போது நேர்கிழக்கு சூரியன் எடுத்துக்கலாம், ப்ளஸ் மொட்டை மாடி சூரியன் பாகம்னு எடுத்துக்கலாம். இந்த 2 இடமும் வந்து சுத்தமாக இருக்கணும். வீட்டில் வீட்டு மனையிலையும் சுத்தமாக இருக்கணும், மொட்டை மாடியிலையும் சுத்தமாக இருக்கணும். ஒரு வீடு நாங்கள் போய் பார்க்குறோம், அந்த அந்த பொண்ணு 3 வருஷம் 4 வருஷமாக எழுதி எழுதி தோத்துட்டு பின் பாயிண்டில் தோத்துட்டு வருதுன்னு சொல்லி வாஸ்து பார்க்கலாம் வாங்கன்னு கூட்டிகிட்டு போனாங்க. போனால் மொட்டை மாடி சுத்தம் பண்ணணும். அப்படியே ஒரு டஞ்சன் பண்ணி வச்சுருந்தாங்க. மொட்டை மாடி சுத்தம் பண்ணுங்க, கிழக்கு பாகத்தை சுத்தம் பண்ணுங்க. கிழக்கில் என்ன பண்ணால் ஒரு 4 அடி 5 அடிக்கு சீலிங்கில் இருக்கிற காங்கிரீட்டவே வெட்டி விட சொல்லிட்டோம். வெட்டி விட்டு அப்புறம் அந்த வருஷம் லாஸ்ட்டில் எக்ஸாம் எழுதி ஐஏஎஸ் ஆச்சு, பாஸ் ஆச்சு. ஐபிஎஸ் ஐஏஎஸும் எழுதி பாஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அதாவது அரசு வேலைக்கு வீட்லேயே நம்ம வாஸ்து வந்து கரெக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு அரசு தேர்வில் தேர்ச்சி பெற்றுருவாங்க.
இப்போ உங்களோட கிளைண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. நீங்க வாஸ்துல இந்த சின்ன விஷயம் பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கிளைண்ட்ஸ் கொடுத்த ஃபீட்பேக் ஏதாவது இந்த நேரத்துல உங்களுக்கு ஞாபகம் வந்து அதை ஷேர் பண்ண முடியுமா மேம்?
அதே தான் இப்போ சொன்னேனே நான், அந்த அரசு தேர்வுக்கு எழுதின பொண்ணு அரசு தேர்வில் தோல்வி கண்டிகிட்டே இருந்தது. நாங்கள் அவங்க வீட்டை போய் வாஸ்து பார்த்து அந்த சூரியன் பாகத்தை கரெக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு அரசு தேர்வில் வெற்றி கிடச்சிருச்சு. அது வெற்றி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த தேர்வில் பாஸ் ஆயிருச்சு. அதுதான் சொன்னேன். அதாவது இந்த சுக்கிரன் பாகத்தை ஒரு கிளைண்ட்டுக்கு ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா, அவர் வந்து ஆஃபீஸ் வச்சுருக்கேன், ஜோதிட ஆஃபீஸ், எனக்கு கிளைண்ட்ஸே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட வந்தார். வந்து பார்த்துட்டு நீங்கள் வேணால் ஆஃபீஸ் வந்து பாருங்கள் ஒரு முறை அப்படின்னாரு. நான் சொன்னேன், உங்கள் ஆஃபீஸை பார்க்க வேண்டியதில்லை, உங்கள் ஜாதகத்தை பார்த்தாலே போதும். ஏன் தெரியுங்களா, உங்களுக்கு ஜாதகம் வராது, நீங்கள் ஜாதக ஆஃபீஸே போட்டுருக்கூடாது. நீங்கள் கொஞ்ச நாள் பொறுங்க, உங்களுக்கு ஒரு 6 மாதத்துக்கு பின்னாடி உங்களுக்கு புத்தி மாறுது, சுக்கிர புத்தி வருது, இப்போ உங்களுக்கு சுக்கிரனும் நல்லா இருக்காரு, அதில் நீங்கள் கலைத்துறையில் ஜெயிப்பீங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஒரே சிரிப்பு அவருக்கு, எப்படி நான் கலைத்துறையில் ஜெயிப்பேன் அப்படின்னு. இல்லை, சின்ன சின்ன கேரக்டர் உங்களுக்கு வரும், நடிக்கிறதுக்கு கூப்பிடுவாங்க அப்படின்னுது. அப்புறம் அவரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு 30 நாள் கழித்து கூப்பிட்டாங்களாமா. எப்படி கூப்பிட்டாங்கன்னா, ஐயர் வேஷம் போடுறதுக்கு நீங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்களாமா. அப்புறம் அவர் போனார்.
ஓகே.
அவர் வந்து நம்ம ஆதன்லேயே பதிவு கொடுத்துருந்தாரு, தியாகராஜங்கிறவர் நடிகர் ஆகிட்டார் அவர். சுக்கிரன் அவங்க வீட்டில் போய் சுக்கிரன் பாகத்தை தான் கரெக்ட் பண்ணி கொடுத்தோம். அவருக்கு கலைத்துறையில் ஜெயிச்சு அவர் இப்போ நடிச்சிட்டு இருக்காரு. அடுத்து போலீஸ் வேடத்தில் ஒன்று நடிச்சிட்டு இருக்காரு, அடுத்து ரவுடியா ஒன்று நடிக்கிறாரு. 3 படத்தில் நடிச்சிட்டாரு இதோட.
வாஸ்துவை பத்தி இவ்வளோ விஷயங்கள் பேசியிருந்தோம் மேம். நம்ம ஏற்கனவே வந்து இந்த வீடுகள்ல எந்தெந்த மாதிரியான புகைப்படங்களை வைக்கலாம் வைக்கக்கூடாதுன்னு பேசியிருந்தோம். அப்போ நிறைய பேர் வந்து ஒரு சில விஷயங்களை கேட்டிருந்தாங்க. பெட்ரூம் அப்படிங்கிற விஷயத்தை எப்படி வந்து பராமரிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். நீங்க கொஞ்சம் ஷேர் பண்ணீங்கன்னா நம்மளோட நேயர்களுக்கு பயனுள்ளதா அமையும்.
கண்டிப்பாக. எப்படின்னா, பெட்ரூமில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம படுத்து எந்திரிச்சு, நிறைய வீட்டுக்கு நாங்கள் வாஸ்து பார்க்க போகல, இந்த படுத்த பெட்ஷீட்டை மடிக்கவே மாட்டாங்க, அப்படியே விட்டுரும்.
அப்படியே விட்டுருப்பாங்க. நான் கேட்பேன், படுத்து எந்திரிச்சதையும் பெட்ஷீட்டை மடித்தா தான் நமக்கு சுறுசுறுப்பு வரும். அது விரிஞ்சு கிடக்கிற பெட்ஷீட்டை பார்த்தாலே படுக்கலாம் படுக்கலாங்கிறது ஞாபகம் தான் வரும்.
பார்க்கலாம்.
அதை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். அது நிறைய பேர் சொன்னாங்க, இந்த பெட்ஷீட் மடித்து வச்சதுக்கப்புறம் எங்களுக்கு பிரிஸ்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து செய்யக்கூடாத தப்பு தான். எந்திரிச்ச உடனே பெட்ஷீட்டை மடிக்க வைக்கணும். இப்போ நம்மளே ஒரு அவசரம்னா விட்டு போட்டு ஓடிடுவோம்.
ம்.
ஆனால் திருப்ப வந்து மடிச்சா வைக்கணும். அந்த நேரத்தில் ஓடணும்னாலும் இப்போ ஒன்றும் இல்லை, காலையில் யாராவது வந்து காலிங் பெல் அடிச்சா டப் டப்புன்னு ஓடிடுவோம். ஓடுவாங்களா ஓட மாட்டாங்களா?
ஓ.
அப்போ வந்து பெட்ஷீட்டை மடிக்க மாட்டாங்க. ஆனால் அடுத்து வந்து அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து பெட்ஷீட்டை மடிக்கணும். இல்லை காலையில் எழுந்திரிச்சது பெட்ஷீட்டை மடிக்கணும். அப்புறம் எந்திரிச்சிட்டு கண்ணை மூடிட்டே போய் பாத்ரூம் பார்க்கவே கூடாது. நிறைய பேர் அந்த பெட்ரூமில் பாத்ரூம் வச்சுக்கிறாங்களா, போனதே அந்த ஃப்ளஷ் அவுட்டாக தான் பார்க்குறாங்க. அதை பார்க்கக்கூடாது. எந்திரிச்சதே கண்ணாடி பாருங்கள், தன் பிம்பம் தன்னை பார்க்கணும். அதாவது கண்ணாடி பார்க்கும்போது ரொம்ப நல்லது. கண்ணாடி சுக்கிரன், கண்ணாடி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் எந்திரிச்சோன்னே கையை பார்க்கணும், இல்லாட்டி கண்ணாடி பார்க்கணும். பார்த்துட்டு தான் பாத்ரூம் போகணும். எந்திரிச்ச படுக்கையில் பாத்ரூம் போகக்கூடாது. படுக்கையை மடித்து வைக்கணும். ரெண்டுங்களா? இது ரெண்டுமே மிகப்பெரிய சப்ஜெக்ட்டு. நிறைய பேர் சொல்லி சக்ஸஸ் கொடுத்துருக்கேன். அவங்க சொல்லுவாங்க, இதுக்கப்புறமே எங்களுக்கு சுறுசுறுப்பு இருக்குது அப்படின்னு. எப்போவுமே ஒரு வீட்டில் வடக்கு பகுதி ஜன்னலும் கிழக்கு பகுதி ஜன்னலும் திறந்து வைக்கணும். திறந்தே வைக்கிறதில்ல. கேட்டால் மைனூட்டான மண் வருது, அது கூட்டவே முடியல, டஸ்ட்டு வருது, தூசி வருது, இப்படியே தான் சொல்கிறாங்க. ஆனால் வடக்கிருந்து வர்ற காற்றும் வடக்கிருந்து வர்ற வெளிச்சமும், வடக்கிருந்து வர்ற காற்று வெளிச்சம், கிழக்கிருந்து வர சூரிய ஒளியும் காற்று வெளிச்சமும் இது வந்து நமக்கு கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வரணும். வரும்போது தான் நம்மளுடைய நெகட்டிவ் எல்லாம் வெளியே போய் பாசிட்டிவ் உள்ளே வரும்.
ம்.
இந்த சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடிய பாசிட்டிவ் உள்ளே வந்து நெகட்டிவ் வெளியே தாட்டி விட்டுரும். அதனால் இந்த ரெண்டு ஜன்னலையும் திறந்து வைக்கணும். யாருமே சொன்னால் கேட்கறது இல்லை. ஒன்றும் இல்லைங்க, ஒரு வீட்டில் போனால் அந்த வடக்கில் கரெக்டாக ஒரு மீன் தொட்டி வச்சுட்டாங்க. அந்த வடக்கு ஜன்னலை வீடு கட்டின அன்னைக்கு திறந்ததாமா, திறக்கவே இல்லையாமா.
அதுக்கப்புறம் திறக்கவே இல்லை. ஐயோடா.
அப்புறம் ஒரே சத்தம் போட்டு அப்போ பார்த்தா அந்த வடக்கு வந்து ஜன்னல் திறக்கலாம் பெண்களை பாதிக்கும், கிழக்க ஜன்னலை திறக்கலாம் ஆண்களை பாதிக்கும். அப்போ அந்த பெண்ணுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்டது ஏதோ நோய் அடிக்கடி அடிக்கடி. ஆனால் ஒரு டாக்டர் செக் பண்ணால் ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் சொல்கிறாங்களாமா.
ஓ.
அப்போ நான் ஜன்னலை திறந்து வைங்கன்னு சொன்னேன். காலையில் 6 மணிக்கு திறங்க, ஈவினிங் 6 மணிக்கு சாத்துங்க. காலையில் 6 மணிக்கு திறங்க, ஈவினிங் 6 மணிக்கு சாத்துங்க. இதை ரொட்டீனாக பண்ணிகிட்டே இருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் சிக்கு குறைஞ்சிது. அது வரைக்கும் அதுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட சிக்கு இருந்துகிட்டே இருந்தது. அந்த மாதிரி ஜன்னலை திறந்து வைக்கணும். யாராக இருந்தாலும் ஜன்னலை திறந்து வைக்கணும். குப்பை வந்தால் கூட்டுனா கிடக்குது, கூட்டுற சங்கடம் பண்ணிட்டு குப்பை வருது குப்பை வருதுன்னு அடைச்சி வச்சிடுறாங்க.
இப்போ ஒரு சில பேருக்கும் இந்த தீரா நோய் அப்படிங்கிறத கேள்விப்படுறோம். இதுக்கும் வாஸ்துக்கும் என்ன மேம் சம்பந்தம்?
கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் கன்னிமூலையில் வந்து யாரெல்லாம் சாமி ரூம் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு நோய் போனால் ஒரு நோய் வரும்.
ஓ.
இப்போ எனக்கு வயிற்று வலி இருக்குதுன்னு வைங்க, நான் கன்னிமூலையில் பூஜை ரூம்னு வச்சுருக்கேன். வயிற்று வலி நல்லா இருந்ததுக்கப்புறம் தலைவலி வரும், தலைவலி நல்லா இருந்ததுக்கப்புறம் கை வலி வரும். இப்படி ஒரு நோய் போனால் ஒரு நோய் வரும். அது கன்னிமூலை பூஜை ரூம்பை மாற்றணும். அவங்க கன்னிமூலை படுக்கிற ரூம்பு, பீரோ வைக்கிற ரூம்பை மாற்றி, ஆதி காலத்தில் ஒரே ரூம் இருந்து கன்னிமூலையில் பூஜை ரூம் வச்சுருந்தாங்க. இப்போ தான் ரூம் நாள் மாற மாற ரூமுகள் நிறையா பண்ணுறீங்க. அப்போ சாமிக்குன்னு ஒரு அலமாரி வச்சிட வேண்டியதானே.
ம்.
ஹாலில் ஒரு அலமாரி வடமேற்கில் வச்சுக்கலாம், அக்னி மூலையில் வச்சுக்கலாம், பிரம்மஸ்தானத்தில் வச்சுக்கலாம். எல்லாம் இப்படி பிரம்மஸ்தானத்துல எல்லாம் பூஜை ரூம் வச்சாங்கன்னா தொட்டதெல்லாம் பொண்ணாகுன்னு சொல்லுவார் எங்கள் தாத்தா. அது மாதிரி பிரம்மஸ்தானத்தில் பூஜை ரூம் வச்சு நீங்கள் ஒரு பரீட்சைக்கு பார்க்குற மாதிரி பாருங்களேன், அது எவ்வளோ சக்ஸஸ் கொடுக்குதுன்னு பாருங்கள். சக்ஸஸ் கொடுக்கலன்னா என்னை கேளுங்க.
கண்டிப்பாம்மா. வாஸ்துவை பத்தி நிறைய விஷயங்களை உங்களோட நேரத்தை செலவு பண்ணி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.